அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு 5 செய்திகளை தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சேம் டைம் இன்னைக்கு ஒரு சோகமான செய்தியும் வந்து இருக்கு. அதாவது 60, 70, 80 காலகட்டங்கள், 50ல இருந்தும் சொல்லலாம். நமக்கு 50 காலகட்டத்தில இருந்தே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து வீட்டில் அந்த டைம்ல வந்து பிளாக் அண்ட் ஒயிட் டிவி தான் இருக்கும். நல்ல நல்ல படங்கள்லாம் போடுவாங்க. எம்ஜிஆர், ஜெமினி கணேசன், சிவாஜி கணேசன், சரோஜா தேவி, சாவித்ரின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஆட்களுடைய காலகட்டங்களில் உள்ள படங்களை வந்து அதிகமாக விரும்பி பார்ப்பாங்க. இன்னைக்கு பார்த்தாலும் புதுசாக இருக்கும். இன்னைக்கு வாழ்க்கை தத்துவங்களோட வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கும். அந்த டைம்ல கூட அந்த டைம்ல இருந்த சில இயக்குனர்களாக இருந்தாலும் சரி, பாடலாசிரியர்கள் ஆலங்குடி சோமுவா இருந்தாலும் சரி, கண்ணதாசன் போன்ற இந்த மாதிரியான கருத்துள்ள பாடல்களை எழுதக்கூடிய அளவுக்கு பாடல்களும் வந்து இருந்துச்சு. இன்னைக்கு அந்த சில பாடல்களை கேட்டாலும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கும். இப்போ உள்ள சினிமா தான் ரொம்ப ஆபாசம் நிறைஞ்சதாக, ஆபாசம் அந்த டைம்ல இருந்தது. ஆனா இந்த இப்ப இருக்கிற ஆபாசம் வந்து முகம் சுளிக்க வைக்கக்கூடிய ஆபாசங்கள் வந்து அதிகமா இருக்கு. குடும்பத்தோட வந்து படங்களை வந்து பார்க்க முடியாது. ஆனா அந்த காலகட்டத்துல இருந்த ஒரு சில நடிகர்கள் நடிகைகள்லாம் கொஞ்சம் பார்த்த ஒரு மதிப்பு மரியாதை கொஞ்சம் வரும் அப்படின்னு சொல்லலாம். நாங்கள் கூட ஸ்கூல் போகிற டைம்லலாம் வந்து பழைய படங்கள் வந்து போடுவாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குங்க. அதாவது 7ஆம் ஆண்டு, 8ஆம் ஆண்டு, 9ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் டிவி தான் வீட்டில் இருந்தது. அப்போ எங்கள் வீட்டில் வந்து கலர் டிவி எல்லாம் வரல. அதுவும் அந்த பெரிய டிவி கிடையாது, சின்ன டிவி தான் இருந்தது. அந்த டைமில் நிறைய பழைய படங்களை வந்து பார்ப்போம். இன்னைக்கு வந்து ஒரு சோகமான செய்தி, முன்னாடி சொன்ன மாதிரி தான், கன்னடத்து பைங்கிளி அபிநய சரஸ்வதி அப்படின்னு சொல்லக்கூடிய நடிகை சரோஜா தேவி அவர்கள் வந்து தன்னுடைய 87வது வயதுல வயது மூப்பு காரணமாகவும் உடல் நலக்குறைவு காரணமாகவும் தன்னுடைய பெங்களூர்ல இருக்கக்கூடிய வீட்டில் உயிரிழந்ததாக வந்து செய்திகள் வெளியாகி இருந்தது. அவருக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். சரோஜாதேவி பத்தி சொல்லி ஆகணும். என்னன்னா, சும்மா சும்மா நடிகர்கள்லாம் நடிகைகள்லாம் கிடையாது. அவங்க கிட்டத்தட்ட 55ல இருந்து 87 கிட்ட, நான் நினைக்கிறேன் ஒரு 30 வருஷ காலகட்டம் வரைக்குமே, இப்ப சொல்றாங்க இல்லையா 20 வருஷம் கதாநாயகியாவே நடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம், அவங்கெல்லாம் 30 35 வருஷத்துக்கு மேல முன்னணி நாயகியாக வந்து அந்த டைம்லயே ஒரு லேடி சூப்பர் ஸ்டாராக இருந்தவங்க சரோஜா தேவி அவர்கள். இவங்களுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ராதா தேவி கவுடா. அதாவது இவங்க கர்நாடக மாநிலம் வந்து பெங்களூர்ல வந்து பிறந்தாங்க 1938 ஜனவரி 7ஆம் தேதி. அப்ப 87 வயதாவது. இவங்களோட நடித்தவர்கள் பலர் வந்து இன்னைக்கு இல்லை அப்படின்னாலும் அந்த காலத்துல அன்னைக்கு பெரிய பெரிய ஸ்டாராக இருந்த முன்னாள் தமிழக முதலமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரன் எம்ஜிஆராக இருக்கலாம், சிவாஜி கணேசனாக இருக்கலாம், ஜெமினி கணேசனாக இருக்கலாம், இவங்களோட ஒரே டைம்ல வந்து பல திரைப்படங்களை வந்து நடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 167 பிளஸ் திரைப்படங்கள். ஆரம்பத்துல வந்து இவங்களுக்கு 13 வயதுல வந்து படங்கள் நடிக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் கிடைச்சது. ஆனால் வந்து 17 வயதுல தான் அவங்க வந்து அந்த வாய்ப்பை வந்து ஏற்படுத்திக்கிட்டாங்க. மகாகவி காளிதாஸ் அப்படிங்கிற கன்னட திரைப்படத்துல தான் அவங்க வந்து நடிச்சாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இல்லறமே நல்லறம் அப்படிங்கிற தமிழ் படத்தின் மூலமாக அவங்க வந்து தமிழ் அறிமுகமானாங்க. கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து அதிகமா ஒரு ஃபேன் ஃபாலோவிங் இருந்தது வந்து சரோஜா தேவி அவர்களுக்கு வந்து தமிழ் அப்படின்னு தான் சொல்லலாம். நீங்க நினைச்சீங்கன்னா அந்த கோபால் அப்படிங்கிற வசனம் இருக்கு, இல்லை கோபால், அந்த அந்த வசனங்கள்லாம் இன்னைக்கு கேட்டாலும் அது சரோஜாதேவியினுடைய அந்த கண்களாக இருந்தாலும் அந்த முகபாவனைகளாக இருந்தாலும் யாரும் அடிச்சுக்க முடியாது. அந்த எனக்கு தெரிஞ்சு அவங்களுடைய மரணம் இறுதி தருவாயில் வரைக்குமே அவங்களுடைய அந்த அழகு வந்து கம்மியால ரொம்ப அழகா இருந்தாங்க. நான் சொன்னேன் இல்லையா, முன்னாடியெல்லாம் வந்து அந்த ஸ்கூல் டைம்ல வந்து நைட்ல பழைய படங்கள் போடுவாங்க, எம்ஜிஆர் சிவாஜி அவர்களுடைய படங்கள், அந்த அன்பேவா படங்கள்ல வந்து நான் நிறைய வாட்டி பார்த்திருக்கேங்க. எம்ஜிஆர் அவர்களுடைய நாகேஷ், அதுக்கப்புறம் வந்து இப்படி நிறைய பேர் அதில் நடிச்சிருப்பாங்க, சரோஜாதேவி நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துல உள்ள பாடல்கள் எல்லாமே வந்து அப்படி இருக்கும், நல்லா ரொம்ப நல்லா இருக்கும், திரும்ப திரும்ப பார்க்கலாம் அந்த படங்கள். அதே நேரத்துல புதிய பறவையில தான் அந்த கோபால் அப்படிங்கிற சீன் வரும். அது ஒரு த்ரில்லர் படமா இருக்கும், நல்லா இருக்கும். அந்த அவங்க சிவாஜி கணேசன் அவர்களை பார்த்து என்ன கோபால் சொல்றீங்க அப்படிங்கிற அந்த வசனம் எல்லாம் இன்னைக்கு கேட்கும் பொழுது மறக்க முடியாதா இருக்கும். பாகப்பிரிவினை திரைப்படம் இதெல்லாம் வந்து நிறைய வாட்டி நம்ம பார்த்திருப்போம். பாலும் பழமும் திரைப்படம், இப்படி ஒன்ஸ் மோர் திரைப்படம் சிவாஜி கணேசன் அவர்களோட வந்து ரொம்ப நாள் கழிச்சு அவங்க வந்து சிம்ரன் விஜய் அவர்கள் சிவாஜி கணேசன் கூட வந்து ஒன்ஸ் மோர் திரைப்படத்துல வந்து நடிச்சிருந்தாங்க. இன்னைக்கு கூட சிம்ரன் அவர்கள் வந்து அந்த அதுக்கு ஆழ்ந்த அனுதாபம் தெரிவிச்சு ஒரு போஸ்ட் ட்விட்டர்ல போட்டிருந்தாங்க. குஷ்பு அவர்கள் வந்து போட்டிருந்தாங்க. பல திரை உலக முன்னணி நட்சத்திரங்கள் வந்து ட்வீட்ல வந்து இப்போ ட்விட்டர்ல கிடையாது, எக்ஸ்தலத்துல வந்து போஸ்ட் வந்து போட்டுட்டு இருக்காங்க. அதுல இன்னொரு விஷயம் அப்படின்னா, கடைசியாக தமிழ் திரைப்படம் ஆதவன் அப்படிங்கிற சூர்யானுடைய திரைப்படத்துல 2006ஆம் ஆண்டு காலகட்ட பகுதியில் வந்து சரோஜா தேவி அவங்க நடிச்சாங்க. வயது மூப்பு காரணமாக பெரிய அளவுல வந்து அவங்க வந்து பெரிய ஃபங்க்ஷனுக்கு அங்க இங்கெல்லாம் அவங்க வர மாட்டாங்க. அதோட தமிழக அரசினுடைய விருது, கர்நாடக அரசினுடைய விருது, இப்படி பல விருதுகள் வந்து அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா தமிழக அரசினுடைய எம்ஜிஆர் விருது அவங்களுக்கு கிடைச்சிருக்கு, ஆந்திர அரசினுடைய என்டிஆர் விருது கிடைச்சிருக்கு, கர்நாடக அரசின் ராஜகுமாரன் தேசிய விருது கிடைச்சிருக்கு, அதாவது தமிழக அரசினுடைய பத்மபூஷன் விருது, எல்லாம் இப்படி பல விருதுகள், எக்கச்சக்கமான தேசிய விருதுகள் வந்து பெற்றிருக்காங்க. சேம் டைம் பாத்தீங்கன்னா சரோஜா தேவி அவர்கள் எம்ஜிஆர் அவர்களுடன் 26 படங்கள்லையும், சிவாஜி கணேசன் அவர்களோட 22 படங்களையும், ஜெமினி கணேசன் அவர்களோட வந்து 17 திரைப்படங்களை வந்து நடிச்சிருக்காங்க. 50 ஆண்டுகளுக்கு மேலான ஒரு சினிமா பயணம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இவர்களுடைய சரோஜாதேவி அவர்களுடைய உடல் நாளைக்கு அவர்களுடைய வீட்டுல வந்து பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடக அரசு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க தமிழ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேசினாலும் அவங்களுடைய தமிழ் வந்து ரொம்ப அழகா இருக்கும். வசனங்கள்லாம் நீங்க பாருங்க, பேசும்பொழுது அவ்வளோ அழகா இருக்கும். அந்த அப்படிதான் பேசினாலும் தமிழ் அவங்களுக்கு தாய்மொழியாக இல்லாவிட்டாலும் தமிழை அழகான முறையில வந்து பேசுவாங்க சரோஜாதேவி அவர்கள். ஸோ கர்நாடகம் அவங்களுடைய மாநிலமாக இருக்கிறதுனால கர்நாடக அரசு அரச மரியாதையினோட நாளைக்கு ஈவினிங் அவங்களுடைய உடலை வந்து நல்லடக்கம் செய்ய போறதாக சொல்லப்படுது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் அந்த பாகப்பிரிவினை படத்துல வந்து சிவாஜி, எம்.ஆர். ராதா, நம்பியார் அவர்கள், டி.எஸ். பாலையா அவர்கள் இப்படின்னு நிறைய பேர் அந்த படங்கள் எல்லாம் நடிச்சிருக்காங்க. நீங்க பாகப்பிரிவினை எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல தத்துவமான படமா இருக்கும். அதே மாதிரி கல்யாண பரிசு அப்படிங்கிற படத்துல வந்து நடிச்சிருக்காங்க. சரோஜாதேவி அவர்களோட நான் பல படங்கள் பார்த்தது கிடையாது, ஒரு 8-9 படங்கள் வந்து பார்த்திருக்கேன். அதுல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கும்பொழுது அவர்களுடைய மறைவு வந்து அதிகமாக பேசப்பட்டிருக்கு இன்னைக்கு திரையுலகத்துல அப்படின்னு சொல்லலாம். பண்மையில கூட நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம நாட்டினுடைய சிங்கள சினிமாவின் ராணி அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, நம்மளுடைய மாலினி பொன்சேகா அவர்கள் கூட மறைஞ்ச விஷயம் வந்து ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. என்னன்னாலும் கலைத்துறைக்கு அவங்க ஒரு சேவை செஞ்சிருக்காங்க, அதுவும் நமக்கு முக்கியம் இல்லையா. நம்ம அந்த சைட்ல இருந்து அப்பால் பட்டதாக இருந்தாலும் அவங்களுடைய கலை சேவைக்கு அது ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருக்கும். அதனால CGC Talk Shop சார்பாக ஆழ்ந்த அனுதாபங்களை நாங்க வந்து தெரிவிக்க விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிக்க விரும்புறேன். சரி, இதெல்லாம் இருக்கும்பொழுது நம்ம ஸ்ரீலங்காக்குள்ள வருவோம்ப்பா அப்படின்னு பார்த்தாக்கா, இன்னைக்கு சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அவர்கள் ஒரு நல்ல விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அரசாங்கம் ஒரு சில நல்ல விஷயங்களை பண்ணுதுங்க, இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. இப்ப நம்ம காலையில ஒரு வீடியோ ஒன்று போட்டோம் இல்லையா, மஹிந்த ராஜபக்ஷ மாதிரி இனி ஒருத்தர் பிறந்து வர முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் அபே குணவர்தன் வந்து சொல்லியிருந்தாரு. கீழே ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணிருக்கீங்க, ஆமா ஆமா இனி வர முடியாது, அவர் வந்தா தானேங்க நல்லா ஊழல் பண்ண முடியும், இப்ப அப்படிலாம் பண்ண மாட்டாங்க, அதுதானே இவங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உண்மையா இருக்கலாம், உண்மை இல்லாம இருக்கலாம், நான் இந்த கமெண்ட்ஸும் பண்ணலப்பா. ஆனா இந்த கவர்மெண்ட்டை பாருங்க, இந்த வரவு செலவு திட்டத்துல சொல்லியிருந்தாங்க, இந்த பராமரிப்பு நிலையங்கள் இருக்கக்கூடிய சிறுவர்கள், அனாதை இல்லங்கள் இருக்கக்கூடிய சிறுவர்கள், நன்னடத்தை சில இல்லங்கள்ல இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கு நாங்க வந்து என்ன சொல்றதுன்னா மாதம் மாதம் நாங்க அவங்களுக்கு ஒரு தொகை பணத்தை வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வரவு செலவு திட்டத்துல நாங்க சொன்ன மாதிரியே நாளையில இருந்து கிட்டத்தட்ட 9,191 சிறுவர்களுக்கு நன்னடத்தை நிலையங்கள் இருக்கக்கூடிய சிறுவர்கள், சீர்திருத்த பள்ளிகள் இருக்கக்கூடிய சிறுவர்கள், சிறுவர் பராமரிப்பு நிலையங்கள் இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கு எல்லாமே என்ன பண்ண போறோம்னா, அர்த்தய அப்படிங்கிற ஒரு பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணி நாங்க என்ன பண்ண போறோம்னா 5000 ரூபாய் மாதம் மாதம் நாளையில இருந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். அதுல வந்து 3000 ரூபாய் வந்து அவங்களுடைய செலவுக்காக அவங்க எடுக்கட்டும், யார் அவங்கள பராமரிக்கிறாங்களோ அவங்க எடுத்து அவங்களுக்குரிய தேவைகளை வந்து நிறைவேற்றிக் கொள்ளட்டும். 2000 ரூபாய் வந்து அந்த சிறுவர்களுடைய கணக்குல வந்து நாங்க வைப்போம் அப்படின்னு சொல்லிருக்காங்க. தேசிய சேமிப்பு வங்கி கவர்மெண்டோட இணைஞ்சு இந்த அர்த்தைய அப்படிங்கிற இந்த நேம் மூலமாக இந்த அக்கௌண்ட்ஸ் ஆரம்பிச்சு இப்படி குழந்தைங்களுக்கு நாங்க வந்து சேவை செய்ய போறோம். இந்த இதன் மூலமாக தான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி 9,191 குழந்தைகள் வந்து நல்லா வந்து அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், அவங்களுக்கு அவங்களுடைய எதிர்காலம் ஃபியூச்சர் வந்து ரொம்ப வளமாக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. சேம் டைம் அவங்க சொன்னாங்கன்னா ஜூலை 1ஆம் தேதியில இருந்து இந்த ரோடு ஓரத்துல யாசகம் எடுக்கிறாங்க இல்லையா சிறுவர்கள், அதுக்கப்புறம் ரோடு ஓரத்துல வந்து சில பொருட்களை விற்பாங்க, ரோடு ஓரத்துல வந்து சிக்னல்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா சில சில தொழில்களில் ஈடுபடுவாங்க. சில குழந்தைங்களை பார்க்கவே பாவமா இருக்கும், ஏன்னா அவங்கள வச்சு சம்பாதிக்கிற ஒரு குரூப் இருக்கும். நீங்க நினைக்க கூடாது சிறுவர்கள் தான் டைரக்டா வந்து அங்க வந்து யாசகம் எடுக்கிறாங்க, அவங்களுடைய விருப்பத்தின் பேர்ல தான் யாசகம் எடுக்கிறாங்கன்னு நீங்க நினைக்க கூடாது. அவங்கள வச்சு சம்பாதிக்கிற ஒரு டீம் இருக்கு. அப்ப அந்த மாதிரி எல்லாம் இதுக்கப்புறம் நடக்காது. அப்படியெல்லாம் நாங்க கண்டோம் அப்படின்னாலும் நாங்க அவங்களை வந்து இந்த சிறுவர் பராமரிப்பு நிலையங்கள்ல அவங்கள பராமரிச்சு வச்சு அவங்களுடைய பாதுகாப்பை நாங்க வந்து உறுதிப்படுத்தி அவங்களுக்கும் 5000 ரூபாய் கொடுப்பனவுகளை நாங்க வந்து கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பெஸ்டான விஷயம் நம்ம ஸ்ரீலங்கால. நீங்க பாத்தீங்கன்னா நீங்க வந்து பொரல்ல சைடுக்கு போங்க, பொரல்ல சிக்னல் ஏரியா இருக்கு இல்லையா, அந்த பக்கம் போனா ராஜகிரிய, இந்த பக்கம் போனா நாரஹன்பீட்டை, அந்த பக்கம் போனா பேஸ்லைன் ரோடு, இந்த பக்கம் வந்தா கொழும்பு 10, இந்த 4 சந்தி இருக்கு இல்லையா பொரல்ல. இந்த இடத்துல நீங்க கொமனா போய் பாருங்க. இப்ப எப்படின்னு எனக்கு தெரியாது, நிறைய சிறுவர்கள் இருப்பாங்க. பெட்டால பாருங்க, ஒரு சில ஏரியால ஆம ஸ்ட்ரீட் ஏரியாலெல்லாம் பாருங்க, நிறைய குழந்தைங்க இருப்பாங்க. ஆனா அவங்களெல்லாம் வந்து பார்க்க நமக்கு வந்து இந்த ரொம்ப மிச்ச நேரம்லாம் நிக்க மாட்டாங்க, டக்குன்னு வருவாங்க, எடுப்பாங்க, போயிடுவாங்க. நிறைய வாட்டி நம்ம பார்த்திருக்கோம். நம்ம நாட்டுல சிறுவர்கள் அதாவது யாசகர்களாக இருப்பதை பார்க்கும்பொழுது ஒரு மன வருத்தம் ஒண்ணு இருக்கும். ஆனா நாம நினைப்போம் அந்த குழந்தைங்களா வந்து எடுக்குதுங்க அப்படின்னு நினைப்போம். ஆனா அப்படிலாம் கிடையாது. அவங்களுக்கு பின்னாடி அவங்க என்ன பண்றாங்க, எங்கெங்க போறாங்க, இவங்களை யாரு கண்காணிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பாத்துறதுக்கு ஒரு ஒரு கேங்ஸ்டர்ஸ் மாதிரி ஒரு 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 டீம் இருக்கு நம்ம இதுக்குள்ள. அதெல்லாம் இல்லாமக்கணும் அப்படிங்கறது அரசாங்கம் நினைக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் வந்து நாடு முழுவதிலும் செப்டம்பர் மாதத்துல இருந்து 1ஆம் தேதியிலிருந்து ஆன்லைன் மூலமாக அபராதம் செலுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. ICTA பணிப்பாளர் சபை உறுப்பினர் ஹர்ஷ புரசிங் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த டிஜிட்டல் மெத்தட்ல நம்ம வந்து அபராதம் செலுத்துறோம் இல்லையா, இப்ப ரோட்ல வந்து நிப்பாட்டுறாங்க, பைக்ல ஏதோ சிக்னல் போடல அப்படி இப்படின்னா நம்ம கையால தானே காசை கொடுக்க வேண்டி வரும். அப்படிலாம் இல்லாம நீங்க கவுபே மூலமாக நீங்க வந்து டிஜிட்டல் மூலமாகவே நீங்க உங்க காசை வந்து நீங்க அபராதத்தை செலுத்திடலாம். இந்த சிஸ்டம் வந்து தென் மாகாணத்திலே மேல் மாகாணத்திலே ஒரு சில இடங்கள்ல வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. போக போக செப்டம்பர்ல இருந்து 1ஆம் தேதியில இருந்து ரோட்ல நிறைய பேர் மேக்சிமம் என்ன ஹெல்மெட் போடாம போறது, சிக்னல் போடாம போறது, வண்டியை வந்து ஒரு ட்ராக்ல வந்து ஓட்டுறது கிடையாது, கண்ணாடி வந்து உடஞ்சிருக்கும், வண்டி வந்து டேமேஜ் ஆகிருக்கும், வண்டியை ஒழுங்கா பராமரிக்கிறது கிடையாது, லைசன்ஸ் வந்து முடிஞ்சிருக்கும், இப்படி பல விஷயங்கள் இருக்கும். இதெல்லாம் திடீர்னு போலீசார் சோதனை நடத்தும் பொழுது என்ன பண்றாங்கன்னா தண்ட பணத்தை செலுத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க, கோர்ட்டுக்கு போடுவாங்க. இப்படி விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் வந்து இனிமே டிஜிட்டல் மெத்தட்லயே வந்து நீங்க பே பண்ணிடலாம் கார்டு மூலமாகவே அப்படிங்கிறது நல்ல விஷயம் தான். அதோட உங்க எல்லாருக்கும் தெரியும், கடந்த மே மாதம் 20ஆம் தேதி வெள்ளவத்தையில ஹெவ்லோக் சிட்டில இருக்கக்கூடிய ஒரு சொகுசு லக்ஸரி அப்பார்ட்மெண்ட்ல ஒரு 2-3 பெண்கள் அதுல இருந்து வரும்பொழுது அந்த பெண்களினுடைய பேக்ல ஒரு துப்பாக்கி காணப்பட்டது. ஸ்டார்டிங்ல அங்க உள்ள செக்யூரிட்டி என்ன பண்ணாருன்னா, இது ஒரு விளையாட்டு துப்பாக்கின்னு நினைச்சாரு. பார்த்தா அவங்களும் அப்படிதான் சொல்லியிருக்காங்க, இது ஒரு விளையாட்டு துப்பாக்கி அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சோதிச்சு பார்த்ததுல தங்க முலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கி. இந்த துப்பாக்கி எங்க வந்தது, எப்படி வந்தது, யாருக்கு வந்ததுன்னு விசாரிச்சு விசாரிச்சு 20ஆம் தேதியில இருந்து விசாரிச்சு பார்த்தா முன்னாள் அமைச்சர் நம்மளுடைய துமிந்த திசாநாயக்கா அவர்களுடைய துப்பாக்கி தான் அப்படின்னு தெரிய வந்த உடனே டிஐடியினர், அதாவது பயங்கரவாத புலனாய்வு பிரிவினர் என்ன பண்ணாங்கன்னா மே 23ஆம் தேதி அவரை விசாரணை செஞ்சு அரெஸ்ட் பண்ணாங்க 2 மந்த் முன்னாடி. அதுக்கப்புறம் அவரை ரிமாண்ட் பண்ணி வச்சிருந்தாங்க துமிந்த திசாநாயக் அவர்களை. இன்னைக்கு அவர் வந்து அவருடைய அதாவது வந்து விளக்கமறியல் ரொம்ப நீடிக்கப்பட்டுச்சு. வழக்குக்கு கூட்டிட்டு வந்து கூட்டிட்டு வந்து நீடிச்சாங்களே ஒழிய அவரை வந்து ரிலீஸ் பண்ணல. இன்னைக்கு வந்து கூட்டிட்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன வந்து என்ன உத்தரவிட்டிருக்காருன்னா, அவருக்கு பிணை கொடுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருக்காரு. ரொம்ப அதாவது ரொம்ப ரூல்ஸோட தான் அவருக்கு வந்து பிணை கொடுத்திருக்காங்களாம். எப்படின்னா 2,50,000 ரூபாய் ரொக்க பிணையிலையும் 50 லட்சம் மதிப்புள்ள 2 சரீர பிணையும் வந்து தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 2 சரீர பிணை கொடுக்குறாங்க இல்லையா ஆட்கள் 2 பேரு, அவங்க கொழும்பை சேர்ந்தவங்களா இருக்கணும், அவுட் ஆஃப் சிட்டியா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் கொழும்பு நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. சேம் டைம் வந்து உங்களுக்கு வந்து வெளிநாடு போக முடியாது, அதனால உங்க பாஸ்போர்ட்டே நீங்க நீதிமன்றத்துல வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துமிந்த திசாநாயக் அவர்களுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. அதனால துமிந்த திசாநாயக் அவர்கள் பெயில்ல வந்தாலும் அவரால் வந்து வெளிநாடுகளுக்கு போக முடியாது, கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இதே நேரம் முன்னாள் அமைச்சர், சுகாதார அமைச்சர், ஊடகத்துறை அமைச்சர் டாக்டர் ராஜித சேனாரத்ன அவர்களை வந்து பிடிங்க, அவரை நாங்க வர சொன்னோம் விசாரிக்கிறதுக்காக, அவர் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவரை தேடினா கிட்டத்தட்ட 15 நாட்களுக்கு மேல அவர் போனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு எங்க இருக்காருன்னே தெரியல. அதனால கோர்ட் உத்தரவு கொடுத்தாங்க, என்னன்னா இவரை பிடிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கு முன்பாக ராஜித சேனாரத்ன முன்கூட்டியே ஒரு விஷயத்த பண்ணிட்டாரு. எப்படின்னா, தன்னை வந்து கைது செய்யப்படுவதை தடுக்க கோரி முன்னாள் அமைச்சர் ராஜித் அவர்கள் முன்பிணை கோரி மனு தாக்கலும் செஞ்சிருக்காரு. ஏன்னா முன்னாடி போனா பிடிச்சிருவாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், வயசும் அப்படி உள்ள போட்டா வந்து தாங்க கூடிய சக்தியும் கிடையாது. லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழு வந்து இவர் மேல வந்து கேஸ் போட்டதுக்கு அப்புறம் இவர் மறைஞ்சு தெரிஞ்சிருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த மனுவை வந்து 18ஆம் தேதி பரிசீலனை செஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீதிமன்றம் சொல்லுவாங்க. அதனால ராஜித சேனாரத்ன அவர்களும் முன்கூட்டியே கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்காருப்பா, தன்னை கைது செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போவே முன்ஜாமீன் வந்து வாங்குறதுக்கு வந்து ட்ரை பண்ணியிருக்காரு. அதே நேரம் சுஜீவ சேனசிங்க அவர்களை வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட நான்காவது தடவையாக சிஐடியினர் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. 3 மணி நேரம் விசாரிச்சிருக்காங்களாம். என்னத்துக்குன்னா சட்டவிரோதமாக பாகங்களை பொருத்தி உருவாக்கப்பட்ட வாகனம் ஒன்று இவர் வச்சிருந்தாரு. அது தொடர்பாக இவரை இதுக்கு முன்பாக 3 தடவை கூப்பிட்டு விசாரிச்சாங்களா, இன்னைக்கு கூப்பிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது தொடர்பாக சுஜீவ சேனசிங்க என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த அரசாங்கம் வந்து என்னை கூப்பிட்டு வச்சு இந்த நாங்க அரசியல்ல இருந்தே போகணும் அப்படிங்கிறதுக்காக பொய்யான சில விஷயங்களுக்காக எங்களை ரொம்ப வதை பண்ணிட்டு இருக்காங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சுஜீவ சேனசிங்கை வந்து சொல்லியிருக்காங்க. அதே நேரம் விளக்கமறியல் இருக்கக்கூடிய பிரசன்ன ரணவீர அவர்களுக்கு வந்து விளக்கமறியல் வந்து இன்னைக்கு நீடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. அதே நேரம் வந்து இன்னைக்கு ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் வந்து நிகழ்ந்து இருக்கு. அது தொடர்பாக அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து பார்க்கலாம். திரும்பவும் ஈரான் இஸ்ரேல் மோதல் நடக்குமா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஈரான்ல ஒரு சில இடங்கள்ல வெடிப்பு சம்பவங்கள் நிகழ்ந்ததாக சொல்லப்படுது. 21 மாத கால யுத்தத்துல வந்து கிட்டத்தட்ட 58,000க்கும் அதிகமானவர்கள் காசாவில் கொல்லப்பட்டிருக்காங்க இஸ்ரேலினால. இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன், வந்து நிக்க வச்சு ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க காசாவில் இஸ்ரேலி ராணுவம். என்ன சொல்றது, அது ஒரு வேற டாபிக். அண்ட் பார்க்கலாம், எல்லாம் நல்லவையாக அமையட்டும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். நல்லதே நினைங்க. Good night. கீழே கமெண்ட் பண்ணுங்க.